அம்பானி வீட்டில் கல்யாணங்க. அம்பானியினுடைய மகன் ஆனந்த் அம்பானிக்கு திருமணம். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அவர்கள் பல்லாண்டு வாழட்டும், நம்ம வாழ்த்துவோம். ஆனால் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்காக அந்த ஊரில் ஒரு ஏர்போர்ட் இருக்குங்க. அது வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கிடையாது, சர்வதேச விமான நிலையம் கிடையாது. அம்பானி பையனுக்கு கல்யாணங்கிறதுக்காக நம்ம மோடிஜி என்ன பண்ணியிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏர்போர்ட்டை சர்வதேச விமான நிலையமாகவே மாற்றி விட்டார். சர்வதேச விமான நிலைய அந்தஸ்து அந்த விமான நிலையத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருக்கட்டுங்க. இப்போ என்னங்க, 4 பெரிய மனுஷங்க வருவாங்க, முக்கியமான ஆட்கள் வருவாங்க. இது ஒரு பிரச்சனையா? அது பிரச்சனை இல்லை, சந்தோஷம், இருக்கட்டும். ஆனால் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஏராளமான மக்கள் வெளிநாடுகளில் பணி செய்கிறார்கள் தென் மாவட்டங்களிலிருந்து. அந்த மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றி கொடுங்கன்னு பல ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. அம்பானி பையனுக்காக இவ்வளவு துடிக்கிற இந்த நரேந்திர தாமோதரதாஸ் மோடி நம்ம தென் மாவட்ட மக்களுக்கு தமிழில் அன்வர்க்கம் வணக்கம் அப்படின்னு வணக்கம் போட்டால் பத்தாது ஜி, தமிழ்நாடு மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும். ரைட்டா? நீங்கள் என்ன பண்ணீங்க, மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்த மறுக்கிறீர்கள். சரி, அதை விடுங்க, இது ஒரு பக்கம், இதை நான் தெளிவாக பேசுகிறேன். இன்னொன்று, எய்ம்ஸு, மதுரை எய்ம்ஸ் இன்னும் வரல. இப்போ அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு நீங்கள் அதை செய்கிறீங்கல்ல, ஏன் எய்ம்ஸ் இன்னும் கொண்டு வரல அப்படின்னு கேட்டால், தந்தி தொலைக்காட்சி விவாதத்தில் நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகி நாராயணன் திருப்பதி பச்சையாக போய் சொல்கிறார். சொல்லி மாட்டிக்கிட்டார். இப்போ ஆதாரம் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, எல்லாத்துக்கும் காரணம் மாநில அரசு தான் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அப்படிலாம் மாநில அரசு காரணம் இல்லை, ஒன்றிய அரசு தான் காரணம், பாஜக தான் காரணம்ட்டு நான் சொல்லலை, நிர்மலா சீதாராமன் சொன்ன ஆதாரம் இருக்கிறது. அந்த வீடியோவையும் சேர்த்து நான் காட்டுறேன். எல்லாவற்றையும் விரிவாக பார்ப்போம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil Kelvi இந்த நிமிடம் வரை பார்க்காதவர்கள் தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள். Tamil Kelvi வெறும் யூடியூப் சேனல் அல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அதில் நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நாம் Tamil Kelvi சொந்தங்களாக பயணிப்போம் வாருங்கள் என்று அழைத்து இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடுவோம். இப்போ அதுதான் விஷயம். ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட் இருவருக்கும் திருமணங்க. இந்த திருமணம் கோலாகலமாக நடக்குது. பார்த்தீங்கன்னா டேங்கப்பா, நீங்கள் நமக்கு தெரிஞ்சாதான் அந்த வளர்ப்பு மகன் திருமணம் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். அதெல்லாம் ஜூஜிபி வேற லெவலில் பண்ணுறாரு. ரைட்டு, மோடி இருக்கிறார், மோடி ஆட்சியில் இருக்கிறார், ஏராளமான உதவிகளை அதானிக்கும் அம்பானிக்கும் செய்கிறார். அதில் நல்லாவே இருக்கிறாங்க. ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே வாடக்கூடிய இந்தியருடைய எண்ணிக்கை அதிகமாகி போச்சு. அது ஒரு பக்கம். பட்டினி தரவரிசை பட்டியலில் இந்தியா பின்னாடி போயிடுச்சு, அது இன்னொரு பக்கம். பட் இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ ஆனந்த் அம்பானிக்கு சிறப்பாக திருமணம். அந்த 10 நாட்கள் பிப்ரவரி 25ஆம் தேதியிலிருந்து மார்ச் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையம். சர்வதேச விமான நிலையம்னா என்ன சார் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 6 விமானங்களை மட்டும்தான் இயக்கக்கூடிய திறன், ஆற்றல், அவ்வளோதான் மேன் பவர் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, தூத்துக்குடி விமான நிலையத்தில் மேன் பவர் கம்மியாக இருக்கும். சின்ன விமான நிலையம், அந்த ஓடுதளமே சின்னதாக இருக்கும். ஒரு நாளைக்கு சென்னை விமான நிலையம் மாதிரி நூற்றுக்கணக்கான விமானங்களாக அங்கே ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம். இப்போ அம்பானி பையன் கல்யாணங்கிறதுனால ஒரு நாளைக்கு 140 விமானங்கள் வரக்கூடிய விதத்தில் மிக விரைவாக அதை, அப்போ எவ்வளோ வேலை பண்ணியிருப்பாங்க பாருங்கள், எவ்வளோ ஆட்கள் இருக்கணும்னு பாருங்கள், எவ்வளோ பணியாளர்கள் வேணும், எவ்வளோ டெக்னாலஜி வேணும். நீங்கள் சும்மா எல்லா வண்டியும் வந்து இறக்குங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம என்ன டூ வீலராக கொண்டு போய் பார்க் பண்ணுறோம்? விமானங்க 140 விமானங்கள் வரணும்னா எவ்வளவு அதை வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்போது ஒரு திருமணத்துக்காக ஒரு நாட்டினுடைய விமான நிலையத்தை இவ்வளவு வேகமாக உங்களால் சரி செய்ய முடிகிறது என்று சொன்னால் 5 ஆண்டுகள் ஆகியும் ஏழை எளிய மக்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய, பயன் தரக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையை ஏன் உங்களால் கேட்போமா இல்லையா? இதை கேட்டால் இதை தான் இந்த மாதிரி கேள்விகள் கேட்டால் தேச விரோதின்றது. இப்போ இதுக்கு ஒரு விவாதம் தந்தி தொலைக்காட்சியில், அதில் நம்ம நாராயணன் திருப்பதி பேசுகிறார். அவர் பொய்யை வந்து உண்மை மாதிரியே சொல்லுவார். அவர் சொல்கிறாரு, இது வந்து ஜப்பான் நிறுவனத்தினுடைய நிதி உதவியை கடனை வாங்குறாங்களா? யார்? தமிழ்நாடு. தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்து செய்யக்கூடிய திட்டம். அப்போ ஒன்றிய அரசோட திட்டம்ங்கிறத முதல்ல சொல்லாதீங்க இனிமேல். அப்போ என்ன செய்யுங்க, ஜாயின் வெஞ்சர், இருவரும் சேர்ந்து செய்யக்கூடிய திட்டம், அதையாவது சொல்லுங்க. இவ்வளோ நாள் என்ன சொன்னீங்க? இப்போ எய்ம்ஸ் திறந்துட்டாங்கன்னு சொல்லுவான் எல்லாரும். பார்த்தீர்களா, மோடி நமக்கு எய்ம்ஸை தந்தார். அதாவது கொடுக்கும்போது மோடி கொடுத்தாருங்கிறது. அதை தரலை, ஏன்டா தரலைன்னு கேட்டால் அது ஏன் தரல தெரியுமா? அது தமிழ்நாடு அரசுக்கு. அப்போ தமிழ்நாடு அரசுக்கு பங்கு இருக்கா? அப்போ தமிழ்நாடு அரசு திட்டம் தானே அது? அல்லது குறைந்தபட்சம் 2 பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய திட்டம்னா சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்க. இப்போ அவர் சொல்கிறார், அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லிங்க்கை வந்து தமிழ் கேள்வியுடைய ட்விட்டர் லிங்க்கில் அதை போட்டிருக்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். நிர்மலா சீதாராமன் அதுக்கு கொடுத்த பதில் இருக்குது, அதை நான் இதிலே யூடியூப்லேயே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாராயணன் திருப்பதி பேசும்போது சொல்கிறாரு, இந்த ஜப்பான் நிறுவனத்திடம் கடன் வாங்குவதற்கு ஒப்பந்தம், லோனு, அதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது மாநில அரசு, அது ஏன் டிலே ஆகுதுன்னு கேளுங்கிறார். சரியா? இது உண்மையா? மாநில அரசு தான் இதற்கு காரணமா அப்படின்னா நாடாளுமன்றத்தில் ஏன் எய்ம்ஸ் அமைக்கவில்லை அப்படிங்கிற பிரச்சனை வருகிறது. தமிழ்நாடு எம்பிக்கள் எல்லோரும் ஒருமித்த குரலில் எழுந்து நின்று அமைச்சர் நிர்மலாவிற்கு எதிராக முழக்கமிடுகிறார்கள். எப்போ வரும் எய்ம்ஸ், எங்கே எய்ம்ஸ், எப்பொழுது வரும் என்று முழக்கமிடுகிறார்கள். அப்போ அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன பதில் நம்மிடம் இருக்கிறது. நாராயணன் திருப்பதி பொய் சொன்னாருன்னு நம்ம சொல்லலை, நிர்மலா சீதாராமன் சொன்ன பதில். நீங்கள் அதை பாருங்க.
சார், எய்ம்ஸ் மதுரையில கட்டப்படுறது. மதுரையில 1977 கோடிக்கான இந்த எய்ம்ஸ் 1627 கோடிக்கான கடன் ஜைக்காலேந்து எடுத்துக்கிட்டு மத்திய அரசு கட்டுது. மத்திய அரசு செலவுல கட்டப்படுது. மத்திய அரசு இந்த லோனை தீர்த்து வைக்கும். தமிழ்நாடு அரசுக்கு இதன் மூலமாக ஒரு விதமான கடன் உபாதையும் இல்லை. இந்த லோன் மத்திய அரசோட லோனு, இது தமிழ்நாட்டுக்கு மேல இல்ல. அதனால தயவு பண்ணி இந்த ஹவுஸ்ல இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது தப்பு அபிப்பிராயம் கலப்ப வேண்டாம்.
பார்த்துட்டீங்களா? அப்போ தொடர்ச்சியாக பொய், நாங்கள் இவ்வளவு கொடுத்தோம், இவ்வளவு கொடுக்கலன்னு ஆதாரப்பூர்வமாக சொன்னோடனே வேற ஒரு பக்கம் போயிடும். அதாவது ஒரு பொய்யை தூவிக்கிட்டே போகிறது. இவங்க பண்ணுற வேலையில் என்னென்னா டக்கு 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 டக்குன்னு ஒரு 2-4 நாளில் ஒரு பொய்யை சொன்னு பரப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் அந்த பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கு 10 நாள் ஆகும். நீங்கள் 10 நாளுக்குள்ளே இங்கே ஒரு நாளைக்கு 4 பொய் வச்சு ஒரு 40 பொய்யை பரப்பிடுவான். வேற வேற பொய். இது வந்து இவன் சொன்னது வந்து உண்மை இல்லை, இது பொய் அப்படின்னு நம்ம நிரூபிப்போம் தெரியுமா? இதை நிரூபிச்சுட்டு திரும்பி வர்றதுக்குள்ளே இங்கே இவ்வளவு பொய் இருக்கும் நமக்கு. அப்புறம் அது பின்னாடி ஓடணும். இதுக்கிடையில நாட்டை வித்துருவான் பாதியை, நாட்டில் பாதி எதையா வித்துட்டு வந்துடுறது. இதுதான் இங்கே நடக்கு. இப்போ பாருங்க, இந்த போதை அப்படின்னு ஒன்றும் நாட்டில் மிக அதிகமான போதைப் பொருள் புழங்கக்கூடிய மாநிலம் குஜராத். அங்கிருந்து தான் துறைமுகத்தின் வழியாக எல்லாம் உள்ள வருது. அதை வாயை திறக்க மாட்டான். எல்லாரும் சேர்ந்து ஒன்று போல வேற ஒன்று சொல்லுவான். ஒவ்வொரு தேர்தலுக்கும் இவர்களுக்கு ஒன்று தேவைப்படும். இதற்கு முந்தைய தேர்தல் வேல் யாத்திரை. திடீர்னு முருகன் மேலே எல்லாருக்கும் பக்தி வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? வானதி சீனிவாசன்லாம் கேலண்டர் அட்டையில் முருகனை செஞ்சு வச்சது. வீட்டில் முருகர் படம் கூட இல்லையான்னு வைரலாச்சு. திடீர் முருக பாசம் எங்கேருந்து வந்துச்சு உங்களுக்கு எல்லாருக்கும்? திடீர்னு முருகன் மேலே இவ்வளோ பக்தி? முருக பாசம் ஏதாவது ஒன்று செய்யணும். இப்போ அப்போ ஒரு யூடியூப் சேனல்காரங்க அதை ஒரு வீடியோ போடுறாங்க. அதில் வந்து நான் திருப்பி பலமுறை சொல்லியிருக்கேன், அதில் எனக்கும் உடன்பாடு கிடையாது அந்த கருத்துலங்கிறத நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். அப்படி ஒரு கருத்தை போடுறாங்க. நீங்கள் அந்த யூடியூப்காரங்களை கண்டிச்சா நியாயம், அல்லது அவர்கள் மீது சட்ட ரீதியிலான ஏதேனும் நடவடிக்கைகள் எடுத்தால் நியாயம். அந்த யூடியூப்காரங்க யாரு தெரியுமான்னு ஆரம்பித்து அவர் தாடி வச்சிருக்கிறாரு, அதனால அவர் ஹசீஃப்னு சொல்லி யார் நம்ம அரண் செய் தோழர் ஹசீஃபை உள்ள வம்பு இழுத்து அவருக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? ஏன்னா முஸ்லீம், அதனால அவரை எப்படியாவது கார்னர் பண்ணும். அவர் தான் எவனாவது அதுக்கு வெக்கப்பட்டீங்களாடா? சொன்ன வாயில தான் வந்துடும். சொன்னீங்கடா, பச்சா பொய் சொல்றீங்களாடா, பொய்ன்னு எக்ஸ்போஸ் ஆன பிறகு வெக்கப்படுகிறீர்களா? அதற்காக குறைந்தபட்ச மன்னிப்பு, ஒரு வருத்தம் ஒன்றும் கிடையாது. ஹசீஃபை கிளப்பி விட்டானுங்க. அப்புறம் நேராக எங்க ஒன்று பண்ணானுங்கன்னா, இது எல்லாம் திமுக உடையது, திமுக அப்படி ஒரு யூடியூப் இருக்குன்னே தெரியாது, திமுக தான் இதை இயக்குகிறது அப்படின்னு. உடனே எல்லாரும் முருகன் மீது பக்தி வந்து வேலை தூக்கிட்டு கிளம்புனாங்க. சரி போனீங்கல்ல, ஹிந்து மதத்தை காப்பாற்றணும் தானே போனீங்க. இப்போ ஆபாச படம் இருக்குது அதை வெளியிட்டுருவேன்னு ஒருத்தன் உங்கள் கட்சிக்காரன் போய் ஒரு ஆதீனத்தை மிரட்டியிருக்கானே, ஏன்டா எவனும் அங்கே போல ஆதீனத்தை பாதுகாக்க போகணும்ல. இப்போ திமுக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து போதை பொருள் கடத்தல் தொடர்பில் வந்து தொடர்புடையவராக சந்தேகிக்கப்பட்டு அவர் மீது குற்றச்சாட்டு வந்தோம்னா நீங்கள் அதை கைது பண்ணுறீங்க. வெரி குட், வாழ்த்துக்கள், கடும் நடவடிக்கை எடுங்க. அவரை நீங்கள் கைது பண்ண அடுத்த நிமிடம் திமுகலேருந்து அவரை நீக்கிட்டாங்க. நீக்கிட்டாங்க இல்லை? அவரை பாதுகாப்பதற்கு ஏதாவது திமுக முயற்சி செய்கிறதா? இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்த ஆதீனத்தை மிரட்டினோன்னெல்லாம் நீ எப்போ என்ன பண்ண போகிறீங்க? இந்த கேள்வி வருதா இல்லையா? கட்சியில் ரவுடி பயிலெல்லாம் சேர்த்துட்டு இருக்கீங்களா, என்ன பண்ண போகிறீங்க? இப்போ நீங்கள் யாரையா கட்சி விட்டு நீக்கி இருக்கிறீங்களா? இந்த பொய்யா சொல்கிறானுங்களே, இவங்களை யாரையா கட்சி விட்டு நீக்கி இருக்கிறீங்களா? தப்பு செஞ்சான அவனை எவனையா கட்சி விட்டு நீக்கியிருக்கீங்களா? இப்போ நான் இப்படி வரேனே, இதுக்கு உடனே திமுக தான் காரணம் அப்படின்னு நீங்கள் திமுக தலைமையை நோக்கி கொஸ்டின் பண்ணுறீங்க. கட்சியில் எவனோ ஒருத்தனை கைது பண்ணிட்டு அதுக்கு திமுக தலைமையை நீங்கள் கொஸ்டின் பண்ணுறீங்க. அங்கே ஒரு யூடியூப்காரங்க போட்டதுக்கு நீங்கள் திமுக தலைமையை கொஸ்டின் பண்ணுறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், ஆதீனத்தை போய் ஒருத்தன் ஆபாச படம் இருக்குன்னு மிரட்டியிருக்கான், இதுக்கு அண்ணாமலை தான் காரணம்னு நான் சொல்லுவேன். சொல்லலாமா? ஏன்னா நீ தானே தலைவர். நீங்கள் திமுக தலைமையை கேள்வி கேட்பீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசே அப்படி தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒட்டுமொத்த பாஜகவும் இப்படி தான் இருக்குது, எல்லாரையும் போய் மிரட்டுறான், ஆபாச படம் இருக்குன்னு அப்படி சொன்னால் அது பொருத்தமாக இருக்குமா? இது சரியாக இருக்குமா? ஏற்பீர்களா நீங்கள்? ஒரு யூடியூப்காரன் செஞ்சதுக்கு நீங்கள் வந்து அன்னைக்கு திமுக தான் தொடர்புன்னு சொன்னீங்களே, இதுக்கு ஜேபி நட்டா தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும், ஆதீனத்தை மிரட்டியதற்கு ஜேபி நட்டாவுக்கும் தொடர்பு இருக்கு சொல்லட்டுமா? என்னடா பேச்சு பேசுறீங்க? ஏதாவது கூரோட பேசுங்க, அறிவோட பேசுங்க. என்ன லாஜிக்கு? இப்போ திருச்சி பெரம்பலூர் பக்கத்தில் பாஜக காரங்க ஒருத்தன் வந்து ஒப்பியம் அப்படிங்கிற மிக விலை உயர்ந்த போதைப் பொருளை கடத்தினான்னு இப்போ இல்லை, திமுக ஆட்சியில் இல்லை, அதிமுக ஆட்சியில் கைது செய்யப்பட்டான். அதிமுக ஆட்சியில் கைது செய்யப்பட்டான்ல, அவர் பாஜக பொறுப்பாளர். அப்போ அதுக்கு நரேந்திர மோடிக்கு அமித்ஷாவுக்கெல்லாம் வந்து தெரிஞ்சுதான் இது நடக்குது அப்படின்லாம் சொன்னால் ஒத்துக்கிடுவீங்களா? அப்படி சொல்லலாமா? அப்படி சொன்னால் அது எவ்வளோ அபாண்டமான குற்றச்சாட்டு. இதுக்கு போய் பிரதமரை தொடர்புபடுத்தினா உங்கள் கட்சிக்காரன் ஒருத்தன் கஞ்சா கடத்திருக்கான் அல்லது வந்து போதைப் பொருள் கடத்திருக்காங்கிறதுக்கு நான் ஜேபி நட்டா கூட்டி விசாரிக்கணும்னு சொல்லட்டுமா? பாஜக ஆட்சியில் தான் இப்படி நடக்குது சொல்லலாம் தானே. குஜராத்தில் பாஜக ஆட்சி, மோடி முதலமைச்சராக இருந்த மாநிலம் குஜராத் வந்து பாஜகவின் கோட்டை, அது வழியாகத்தான் போதைப் பொருட்கள்லாம் வருது, பாஜகவுக்கு தான் தொடர்பு இருக்குது சொல்லிடுவோமா? பாஜக தான் இந்தியாவுக்குள்ளே போதைப் பொருள் எல்லாத்தையும் கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாமா? அப்படி இப்படி இப்படி எவ்வளோ சொல்லலாம்? அப்படி சொல்லக்கூடாது, தப்பு. அப்போ ஒரு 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 விஷயம் வந்துச்சுன்னா ஒரு பொது பிரச்சனை பொதுவாக பேசுங்க. நீ பேசுன எதுலையா ஒழுங்கா ஒரு விஷயத்தில் நீ ஒழுங்கா இருந்திருக்காடா? ஒரு மாணவி தன்னைத்தானே மாய்த்து கொண்டாள், மத மாற்றம்னு சொன்னேன், அந்த பிரச்சனை என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு அந்த பிரச்சனை? இப்போ உண்ணாவிரதம் இருந்து என்ன ஆச்சு? அப்படியே போச்சு. அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து கையெழுத்து போட்டு கொடுத்தான், எப்பா நாங்கள் ஒன்று மண்ணா இருக்கோம், கிறிஸ்தவர்களும் நாங்களும், எங்களுக்கு சண்டை எழுத்து கூட வைக்கணும் வரானுங்கன்னா காரி துப்புனான். அந்த பிரச்சனை அப்படியே போட்டுறது. உடனே அடுத்த பிரச்சனைக்கு வருது, ஒரு ராணுவ வீரரின் மனைவி தாக்கப்பட்டார், உடனே அதை தூக்கிட்டு ஓடிடுது ஏய் அப்படின்னு. அதில் பார்த்தா ராணுவ வீரர் தான் என்ன செஞ்சிருக்கான், எல்லாத்தையும் ஏமாத்திருக்கான். அவன் வீடியோ ஆடியோவோட ஆதாரம் வெளியில் வருது, ஆடியோ ஆதாரம் வெளியில் வந்து அதை அப்படியே போட்டு அடுத்தது ஓடிடுறது. இப்போ இது பார்த்தியா, இதுக்கு உடனே என்னடா நான் ஒன்று சொல்லட்டுமா சிம்பிளா? திமுகவுக்கும் பாஜகவுக்குமான வேறுபாடை சொல்லிட்டா, not only திமுக பாஜக, மற்ற கட்சிகளுக்கும் பாஜகவுக்குமான வேறுபாடை சொல்லிட்டா, ஒருவன் குற்றவாளி என்று தெரிந்தால் அவனை உடனடியாக கட்சியை விட்டு நீக்கி அவன் மீது நடவடிக்கை எடுத்தால் அது திமுக, அது கம்யூனிஸ்ட் கட்சி, அது விசிக, அது மதிமுக, மற்ற கட்சிகள். அவன் மேலே தப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் அவன் மீது நடவடிக்கை எடுத்தால் அது மற்ற கட்சிகள். ஓ, நிறைய கேஸ் வச்சுருக்கீங்களா? எத்தனை கேஸு? கொலை கேஸ் எத்தனை? கொள்ளை கேஸ் எத்தனை? ரைட், நீ என்ன பொம்பளை பிள்ளைய கைப்பிடிச்சிருக்கியா? நீங்களாம் ஓ வெரி குட், வாங்க வாங்க வாங்க, நீங்கள் தான் கட்சியில் சேரணும்னு கூப்பிட்டு கட்சியில் சேர்ந்தது அது பாஜக. உண்மை தானே? பெரிய ரவுடிகளெல்லாம் கட்சியில் சேர்த்துக்கிட்டு ரவுடிகள்லாம் கட்சியில் சேர்ந்துருக்கானே உனக்கு தெரியுமான்னு கேட்டால், உன் கட்சியில் எவன் சேர்ந்துருக்கானே உனக்கு தெரியலையே. அண்ணாமலையை பார்த்து கேட்குறேன், அண்ணாமலை சொன்னான்ல, அப்படியா எனக்கு தெரியாதுங்கண்ணா அப்படின்னு இல்லை. எப்பா தம்பி, உன் கட்சியில் யார் சேர்ந்துருக்கானே உனக்கு தெரியலையே, நீ எப்படி மற்ற கட்சிகள் கதையெல்லாம் பேசுகிற? போய் பாரு, உன் கட்சியில் நிறைய ரவுடிகள்லாம் சேர்ந்துருக்காங்களா, முதல்ல அதை போய் பாரு. இப்படி எல்லா இடத்திலும் ஒரு பொய்யை சொல்லி ஒரு பதட்டத்திற்குள்ளாக்கி தமிழ்நாட்டை வந்து ஒன்றுமில்லாத மாநிலம்னு சொல்லி எத்தனை நாள் ஏமாற்ற போகிறீர்கள்? ஒவ்வொரு தேர்தல் வந்தால் ஏதாவது ஒன்று சொல்லி ஏமாத்துறது, ரைட்? நிறைய ஆதாரங்களுக்கு தேவைப்பட்ட அடுத்தடுத்து எல்லா ஆதாரங்களையும் நான் கொடுப்பேன். ஸோ கொஞ்சம் நாகரிக அரசியலை, தெளிவான அரசியலை பண்ணுங்க, பொய் சொல்லாதீங்க. நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் சொன்ன பிறகும் ஒருவர் வந்து தைரியமாக சொல்லுகிறார் டிவி விவாதத்தில், மாநில அரசு தான் காரணம் எய்ம்ஸ் அமைக்காததற்கு என்றால் என்ன நியாயம்? எவ்வளோ பச்சை பொய்! அப்போ நீங்கள் பொய்யா சொல்லிட்டு போயிங்க, உங்கள் பின்னாடி நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு நிரூபித்து அதை வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய், உண்மை இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை போட்டு நாங்கள் அலைஞ்சோம்னா எப்போ மற்ற வேலைகளை பார்ப்பது? நாட்டு மக்களே ஒன்று வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிள். எது உண்மை எது பொய்ன்லாம் ரொம்பலாம் நீங்கள் ஃபேக்ட் செக்லாம் பண்ண வேண்டாம். இந்த இதில் உண்மையை பாஜகக்காரன் எது சொன்னாலும் பொய் அப்படி வச்சுக்கோங்க இனிமேல். ஆனால் அப்படி அவ்வளோ பொய் சொல்லி வச்சுருக்கானுங்க. பாஜகக்காரன் சொன்னால் அது பொய்யா தான் இருக்கும், நம்பாதீங்க. ஈஸியாக சொல்லலாம், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ மிக மிக ஆபத்தானவர்கள், அவர்களிடம் நாம் எச்சரிக்கையாக இருப்போம் என்று சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.